ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசிபரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்.
இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்து தம்முடைய ஊழியத்தை முடித்து பரத்துக்கு எழுந்தருளி போகிறதற்கு முன்னதாக கடைசியாக அவர் சொன்ன ஆலோசனையை நாம் வாசிக்க கேட்டோம். அதிலே பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள், எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று இரண்டு காரியங்களை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய இரண்டு பிரதானமான காரியம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று, நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். இரண்டாவதாக அவருக்கு சாட்சிகளாயிருக்க வேண்டும். இவை இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்புடையவைகள்தான். பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லாமல் கர்த்தருக்காக எந்த சூழ்நிலையிலையும் நாம் சாட்சிகளாய் நிற்க முடியாது. சீஷர்கள் கூட பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக ஜனங்களுக்கு முன்பாக நிற்பதற்கு அஞ்சினவர்களும் பயந்தவர்களும் ஓடி போனவர்களுமாய் இருந்தார்கள். மாறாக பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதற்கு பிறகோ தாங்கள் கிறிஸ்துவுக்காக மரிக்க வேண்டியது வந்தாலும் தங்களை அர்ப்பணித்து துணிந்து நின்றார்கள். நம்ம எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் மிகுந்த அவசியமாயிருக்கிறது. தேவ ஆவியினால் முத்திரையிடப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறதற்கு முடியும். அதுபோல நாம் அதுவரைக்கும் வாழுகிற வாழ்க்கையிலே கர்த்தருக்கு சாட்சிகளாக வாழ வேண்டும். நம்முடைய சாட்சி மிகவும் பிரயோஜனமானதாக இருக்கின்றது. நம்முடைய சாட்சி ஆண்டவருக்கு மகிமை உண்டாக்குகிறதாய் காணப்பட வேண்டும். நம்முடைய பெயருக்காகவோ புகழுக்காகவோ நாம் நல்லவர்கள் என்கிற ஒரு பட்டத்தை பெறுவதற்காகவோ அல்ல. நாம் கர்த்தருக்குரியவர்களாக வாழுகிறோம் என்கிறதுல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு மகிமை உண்டாக வேண்டும். இயேசு உயர்த்தப்பட வேண்டும். பரலோகத்தின் தேவன் கனப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் சாட்சி. பொறுமையிலும் அன்பிலும் சகிப்புத்தன்மையிலும் பிறரிடத்திலே காண்பிக்கின்ற பரிவிலும் மன்னிக்கிறதிலும் ஈகை குணத்திலும் என்று எல்லா காரியத்திலும் நாம் ஒரு முன்மாதிரிகளாய் காணப்படுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரத்திற்கு எழுந்தருளி போகிறதற்கு முன்பதாக கடைசியாக சொன்ன இந்த பிரதானமான இரண்டு ஆலோசனைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வோம். அவைகளை நிறைவேற காண்போம். பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டு பலனடைந்து எங்கும் எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தருக்கு சாட்சிகளாய் வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து கடைசியாக சொன்ன இரண்டு ஆலோசனைகளையும் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அதை பெற்றுக்கொள்ளட்டும். அதை பெற்றுக்கொண்டவர்கள் எந்த நிலையிலையும் கர்த்தருக்கு சாட்சிகளாய் வாழ பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.